ஜெய் ஸ்ரீராம். என்னை ஈன்று இன்னமுது ஊட்டிய எனது பாரத தாய் திருநாட்டை பணிந்து இமயம் முதல் ஈழம் வரை ஒரே தேசம் எங்கள் இந்து தேசம் என்று இந்துக்களின் முதல்வர், இந்து மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர், என்னுயிர் தலைவராம் ஐயா அர்ஜுன் சம்பத்ஜி அவர்களை வணங்கி, வாழ்த்த எங்களுக்கு வயசு இல்லை, அதனால வணங்கி இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கும் கோவை மாவட்ட பொதுச் செயலாளர் திரு சந்தோஷ்ஜி அவர்களே, திரு ஹரிஜி அவர்களே, இங்கே நிறைய பொறுப்பாளர்கள் பேர் விட்டுருக்கலாம், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. நான் நேராக விஷயத்துக்கு கருத்துக்கு வந்துடுறேன், மன்னிக்கணும். இந்த கொங்கு மண்டலத்திலே ஒரு மாபெரும் தலைவர் உருவாக்கப்பட்டு உள்ளார். அவர் உருவாகல, உருவாக்கின மண்ணு நம்ம கோவை மண்ணு. சாதாரண ஒரு தலைவர் உருவாகவே முடியாது, சின்ன விஷயம் கிடையாது. இப்பேற்பட்ட கொங்கு மண்டலத்துல ஒரு பயங்கரவாத பூமியா மாறி இருந்த இந்த பூமியில இந்துக்களுக்காக முதல் முதல் குரல் கொடுத்தவர் ஐயா மரியாதைக்குரிய தலைவர் அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள் தான். ஒண்ணும் இல்ல, பயங்கரவாதிகள் பெரிய கூடாரமா மாறிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு காவலரை வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க. முதல் குரல் கொடுத்தவர் ஐயா அவர்கள். ஓராண்டு ஈராண்டு அல்ல, 3 ஆண்டுகள், 3 ஆண்டுகளுக்கு மேலே சிறைவாசம். சிறைச்சாலையை தவச்சாலையாக ஆக்கி என்னை போன்ற, எங்களை போன்ற எண்ணற்ற ஒரு ஜனமா இருந்தவர்களாம் மனிதர்களாக மாற்றி கொண்டிருக்கிறார். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இவ்வளவு பெரும்பான்மையான நம்மளுடைய இந்து மக்கள், இவ்வளவு சமுதாயம் வாழக்கூடிய இடத்துல ஒரு தீக்காக்காரன் 10 பேர் தான் இருப்பான். கூசாம கொச்ச கொச்ச வார்த்தையில பேசுவான். இதை நான் எத்தனையோ முறைகள் பார்த்துட்டு போயிருக்கேன் என் வாழ்க்கையில. அவன் யாரையோ பேசுறான்னு தான் போயிருக்கேன். ஆனா நமக்கு இப்பதான் புரிகிறது, நமது தாய்ப்பாலை சுவைத்துக் கொண்டு அதவே அறுத்து கூறு போடக்கூடிய கயவர்கள் கூட இவர்கள் வந்து கையூட்டு பெற்றுக் கொண்டு நம்முடைய தேசத்தையும் நம்முடைய மரபுகளையும் நம்முடைய சித்தாந்தத்தையும் சிதைத்து வருகிறார்கள். இதற்கு யார் மூல காரணம் கேட்டீங்கன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு பாத்தீங்களா, 1ஆம் நம்பர் இந்து விரோத கட்சி இந்த திராவிட முன்னேற்ற கட்சி தான். நக்சல்வாதிகளையும் அர்பன் பயங்கரவாதிகளையும் ஊக்குவிக்கிற வேலையை செய்யக்கூடியதுதான் இந்த திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். இவன் வேலை என்னன்னு கேட்டுக்கோங்க, வெளிநாட்டில இருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு இங்க நீ 100 ஜாதியை உருவாக்கு, உனக்கு என்ன செய்யணுமோ அவனே செய்வான், அவ்வளவு உதவிகளும் செய்யப்படுவான். ஒரு சின்ன விளக்கம் சொல்றேன். எங்கள் மரியாதைக்குரிய தலைவர் ஐயா அவர்கள் ஒரு ஜாதியை துவக்கி இருந்தார் என்றால் இந்நேரம் அவர் வந்து ஒரு மத்திய அமைச்சராக இருப்பார் இந்த இடத்துல. ஆனா அவருடைய நோக்கம் அது கிடையாது. என் பாரத தேசம் பிழிவுபடக்கூடாது, அதை ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னவர் தான் எங்கள் ஐயா மரியாதைக்குரியவர். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே இந்த ஒரு உண்மையை சொல்றேன், இந்த இடத்துல தமிழ்நாட்டில் யாரும் திராவிட சித்தாந்தத்திற்கு எதிராக அரசியல் செய்ய முடியாது என்ற காரணம் ஒன்று உள்ளது. ஆனால் அந்த அப்பேற்பட்ட சித்தாந்தத்தை உடைத்தெறிந்தவர் தான் எங்கள் மரியாதைக்குரிய ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்கள். எங்கேயும் ஒரு பொதுக்கூட்டம் போட முடியாது, ஒரு சின்ன நிகழ்ச்சி பண்ண முடியாது. ஆளுங்கட்சியின் அடக்குமுறை. என் அன்பு சகோதரர் ஓம்கார் பாலாஜி அவர்கள் இதே கோயம்புத்தூர் ஈசா மையத்துக்கு ஆதரவாக, அவர் ஆதரவாளர் அல்ல, எதிராக பிரசங்கம் செய்யப்பட்டது. அதை முறியடிக்க வேண்டும் என்று இந்த நக்கீரன் கோபால்னு ஒருத்தன் இருக்கிறான். என்னங்க இந்த விளக்கு இருக்கு பாருங்க, அதுக்கு மறு உருவம் அவன் தான். அவனை என் சகோதரர் சொன்னார், நாக்கை அறுத்து விடுவேன் என்று. என் தம்பி அவர் சொல்லியிருக்க கூடாது. ஏன்னா அறுப்பதற்கு கூட அருகையற்ற ஜடம் அந்த ஜடம். ஒரு இளம் இளம் சிறார், அப்பேற்பட்ட கொடிய ஒரு புத்தி கொண்டவர்கள் தான் அவர்கள். தன்னுடைய மனைவி 8 மாத கால நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிறார். மன்னிப்பு கொடுத்தாலும் உங்களுக்கு நாங்க வந்து பிணையில விடுறோம்னு சொல்றாங்க. நீ மன்னிப்பே கொடுக்க வேணாம், உன்னால முடிஞ்ச இசை சட்டப்பூர்வமாக நாங்கள் எங்களுடைய இயக்கத்தை எவ்வாறு நிலைநாட்ட வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் என்று சொல்லிக்கொண்டு இறுதி வரை தலைவர் வழியில் வந்த என் அன்பு சகோதரன் மன்னிப்பும் கேட்கவில்லை, மன்றியிடவும் இல்லை. போற வழக்க நாங்க பார்த்துக்கிறோம், பார்க்காத வழக்கான. அப்பேற்பட்ட என்னுடைய இளமை தலைவருக்கும் இந்த இடத்துல நான் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துத்துவா இந்து மக்கள் கட்சி தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பற்ற சூழ்நிலை. நீ எங்க வேணா மதமாற்றம் பண்ணு, இந்த அரசாங்கமோ இந்த உளவுத்துறை அதிகாரிகளோ காவல்துறை அதிகாரிகளோ வேடிக்கை தான் பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை. கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் எங்களுடைய கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய குருமூர்த்தி அவர்கள் இந்த மதமாற்று பிரசங்கம் செய்கிறாங்க. எங்கங்க? அரசாங்க மருத்துவமனை கூடத்தில். எவ்வளவு பெரிய அவமானம்! இந்த அவமரியாதை யாருக்கு? ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு. அவர் ஒன்றும் சொல்லலை, இது முறையில்லை, இது சரியில்லை. ஒரு அரசாங்கம் அந்த கட்டிடத்துக்குள்ள ஒரு மதமாற்று கும்பல் வந்து இவ்வாறு செயல்படுது, இது முறையில்லைன்னு சொன்ன காரணத்துக்காக அவர் மேல பொய்யா ஒரு வழக்கு. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லக்கொள்ள நாங்கள் விரும்புகிறோம். இனி வரும் எந்த ஒரு காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைய போவதில்லை. அந்த ஒரு கட்டமைப்பை இந்துத்துவ கூட்டமைப்பு ஏற்படுத்தி உள்ளது. அதற்கு முதல் விதை விதைத்தவர் எங்கள் மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் தான். சென்னிமலை சிவன்மலையிலே முதல் முதல் முருகப்பெருமானுடைய அந்த வேல் புராணம் எடுத்தார் எங்களுடைய ஐயா தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள். எடுத்தது தாங்க தாமசம். அடுத்த கடந்த சில தினங்களே பார்த்தீங்கன்னா முன்னாள் பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் முருகன்ஜி அந்த வேல் யாத்திரையை எடுத்து தமிழகம் முழுவதும் வலம் வந்தார். ஐயா அவர்கள் போட்ட விதை அவர் எடுத்தார். அதுக்கடுத்து மரியாதைக்குரிய சில இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் அவர்கள் அனைத்து கட்டமைப்பும் ஏற்படுத்தி வந்து செஞ்சதோட விளைவு தான் இன்னைக்கு எந்த தெய்வத்தையும் இழிவா பேச முடியல. இருந்தாலும் இந்த பொன்முடி அதே போல வருகிறார்கள். இந்த நேரத்தில் இந்து மக்கள் கட்சி சார்பாக கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா